இந்த தேயிலையை பார்த்தீங்கன்னா தெரியும், சிவத்த கலரில் இருக்குது.
அந்த இடையில இடையில கொஞ்சம் தேயிலை இருக்கு.
எங்க ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அந்த அட் நல்லா இருக்கு.
தண்ணி தெளிவா காட்டு.
இப்பதான் வந்து வருது.
அதுதான் அதுதான்.
கீழே இருந்து மேலே ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நடந்து வந்து அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வந்துட்டோம். ஒன்
கிழங்கு மாதிரி இருக்கேண்ணா, கேரட் மாதிரி இருக்கேண்ணா.
டூ த்ரீ மூணு காணும். கேரட் வந்து பிடிங்காச்சு. இடம் எப்படி இருக்கு சுத்தி பாருங்க, பனிங்க.
பிரான்ஸ் அப்படி அழகு நல்ல பிளேஸ் இருக்கு.
தமிழ் மனைத்தவர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா, வினித் வீடு தான் நிற்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா, அந்த தேயிலை கன்று உற்பத்தி செய்கிற இடம் இருக்குது தானே, அங்கேயும் போயிட்டு அப்படி அங்கால வந்து விவசாயம் செய்கிற இடம், கேரட், போஞ்சி, லீக்ஸ் அதெல்லாம் விவசாயம் செய்கிற இடம் அதுவும் இருக்கா.
நாலு ரூபா கண்ணாடி
ஆடிப்பாலம்னு சொல்லி வினித்தின் ஊர் வந்து விதமுல்ல, அதில் வந்து ஆடிப்பாலம்னு சொல்லி அங்கால கொஞ்சம் மேலே நாங்கள் ஏறி போகணும். இப்போ நாங்கள் வெற வழியில் அப்படி எஞ்சால ஒரு இடம் வந்து நல்லா இருக்குது. அப்போ அதில் வந்து நான் இதில் நிற்கிறேன், வீடியோ எடுத்து நிற்கிறேன். இப்போ இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா அந்த விவசாயம் செய்கிற இடத்துக்கு தான் போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும், முகில் அப்படியே கீழே எங்கண்ட லெவலாக அப்படியே மேலே அப்படியே போய் கொண்டே இருக்குது. அது பார்க்க நல்லா இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். தேயிலை கன்று முதலாவது வந்தது தேயிலை கன்று உற்பத்தி செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு நிறைய தேயிலை கன்றுலாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நடுறாங்கன்ட்டு நான் தேயிலை கொட்டை நினச்சிட்டு இருக்கேன்.
உங்களுக்கே தெரியாண்டா அப்ப எங்களுக்கு
எங்களுக்கு வந்து தெரியாது, அதான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். அது என்ன, இதில் வந்து ஒரு ஒரு செக்ஷனில் இது ந இது நட்டு வச்சுக்கணும். அடுத்து வந்து மேலே அந்த இப்போ கூட மழை வந்தால் கீழே அந்த தண்ணி விடக்கூடாதுன்றதுக்காண்டி வேலியெல்லாம் அடைச்சி, வேலியை அடைச்சின்னா மேலே கிடுகு மாதிரி பின்னி வச்சுக்கணும்.
இந்த எழுதிலாம் போட்டிருக்கான்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது அப்படியே ஒரு லைனாக இருக்குது.
கெடுக்கல, அது வந்து மானாக்குழு மானா வெட்டி மேலே போட்டிருக்கோம்.
அப்படியே மானா புல்லா தானே இந்த
ஓ அதே தான், அதுதான் தண்ணிக்கும் எல்லாத்துக்கும் தாக்கு குடிக்கக்கூடியது. முன்ன காலத்துல அதுதான் ஒரு கூடாரமாக இது.
குடிசை கட்ட பாவிச்சு தானே இந்த புல் தான் மானா புல்லுன்னு சொல்லி
ஓ
என்னடா
பெருசு நல்லா வெட்ட.
இதெல்லாம் நட்டு வளர்ந்துட்டு இஞ்சால இப்போ தான் வச்சிருக்கணும் புதுசாக. அதால தான் மேலே அந்த மானா புல்லுன்னு சொல்லி அதை மூடி வச்சிருக்கணும்.
இந்த தேயிலை கன்று வந்து என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் படி வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவான், கேளுங்க. எனக்கு தெரியாது, அதால் நானும் இங்கே வந்து வந்து ஃபஸ்ட் டைம், அதால் அவனே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஆளை கேட்க போகிறோம். சரியோ
இது வந்து கூடுதலாக பாய்ச்ச ஒரு தேயிலை கன்று. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் தேயிலை கன்று மாற்றுறது. அதில் உள்ள ஒரு கன்று தான் எடுக்கிறது. எடுத்து மண்ணில் மண் பசலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதில் ஒரு கன்று தான் இதில் வைக்கிறது. வச்சு பதிமூணு நாள் இப்படி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீர் ஊற்றுவாங்க.
வினித், இது என்னென்னு வந்து செய்கிறேன்னு சொல்லுங்க.
இது வந்து தேயிலை குருத்தை வெட்டி பசலை மண்ணோட வச்சா மா ரெண்டரை மாதத்துக்கு பிறகு வரும்.
ம் ம் ஆ
அந்த அப்புறம் துளிர் விட்டுருக்கு. இந்த
எது?
இதுதான் இது என்ன சொல்றது தேயிலை அந்த அரும்பு.
தேயிலை தூள்
இதான் அந்த நம்பர் ஒன் சொல்லுவாங்க.
ஆ
அது காரணமே இதுதான். இந்த துளிர் இதை தான் இதை தேயிலை உடைக்கும் போது இந்த குருத்து இருக்கு, இந்த குருத்தை மட்டும் உடைப்பாங்க.
ம்
அந்த அடியில கட்டே மூணு கொலையா தான் உடைப்பாங்க, அதுக்கு மேல உடைக்க மாட்டாங்க.
ஆ இப்போ இதெல்லாம் ஒரு தனியாக ஒரு காணியில் ஒன்று நடுவாங்களா, இல்லை அந்த நட்டுருக்கு தானே முதலே இருக்குது, அதை அழிச்சு போட்டு வைப்பாங்களா?
அது அழிச்சு படுத்தாப்போம்.
அதை அழிச்சு போட்டு வைப்பாங்க.
இப்போ இந்த தேயிலை வச்சு நூத்தி ஐம்பது வருஷம் வச்சுக்கவே, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு உள்ள தேயிலை கழட்டி போட்டு திருப்பி இந்த தேயிலை புதுசாக நடுறது.
இது வந்து வெள்
கவாத்துன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஓ
வெள்ளைக்கார வெள்ளைக்கார வச்ச பிறகு இதுதான் தேயிலை வைக்கிறாங்க புதுசாக.
கவாத்து கவாத்தை வெட்டி வெட்டி அடிப்பாங்க. முக்கால்வாசி தேயிலை பாரு காடு ஆகிடுச்சு. ஆனால் திருப்பி இது ரீசெட் பண்ணி எடுக்கிறது.
ஆ
நேற்று
கவாத்து வெட்டினா பெரிய திருப்பி அந்த துளிர் விடும் கூட வெட்டின இடத்துல.
இதே மாதிரி இந்த பதி வச்சு இதில் வந்து தேயிலை கன்று வந்து வளர்ந்துட்டு பாருங்க எந்த அளவு பெருசாண்டு. அடே இந்த அளவுக்கு வளர்ந்த அப்புறம் தான் கொண்டு நடுவினோம்.
தான் வைப்பாங்க.
ம் அப்பதான் அது மழைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய இதுதான் இருக்கும்.
ஆ
எல்லாரும் மண் இது வரைக்கும் உடஞ்சிரும் அந்த கண்டு. இப்போ சின்னத்துல வச்சின்னா மேலே வர மண் சும்மா வந்து வச்சுக்கவே இந்த குருத்தை அப்படி வளைஞ்சிரும்.
ம்
வளைஞ்சிரும் அடுத்து வளராது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு அளவு ஒன்று இருக்குது. இது இந்த அளவு வந்தோடனே தான் இங்கே வந்து நடுவினோம் காணியில் ஒன்று.
ஒவ்வொரு கண்டுக்கும் ஒரு அளவு.
தேயிலை கன்று உற்பத்தி செய்கிற இடத்துலேருந்து அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் மரக்கறி பயிர் செய்கிற இடத்த நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். வந்து நாங்கள் வேறு வழியில் வந்து மலைக்கு மாட்டுப்பட்டோம்.
கொஞ்சம்
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மழை தூறல் வந்துட்டுது.
தூரல் மலை
நேற்றையும் நனைஞ்சு நனைஞ்சு தான் போனாங்க நுவரெலியாக.
பாதை கொஞ்சம் பிரச்சனை.
இன்றைக்கும் திரும்ப போகிற வழியில் மழை வந்துட்டு என்ன செய்ய, ரெயின் கோட் ஒன்று கொண்டு இல்லை, நனைஞ்சு தான் போகணும். இஞ்சால பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெடியாக நிற்கணும் போகிறதுக்கு.
வணக்கம்.
செம்ம குளிர்.
குளிரண்டா சொல்ல தேவையில்லை.
எங்களோட சேர்ந்து சேர்ந்து
நீங்கள் வேற இந்த குளிருக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி உடுப்பெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்ல. எல்லாம் எங்களை மாதிரி இப்படி வந்து மாட்டுப்படிங்கன்னா நடிங்க கொண்டு இருக்க வேண்டியதா.
சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்க அப்படியே நாங்கள் அடுத்தது அந்த பயிர் செய்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம், அது என்ன மாதிரின்ட்டு. வெற வழியில் ஒரு கேரட் தோட்டத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மேலே இருந்து கீழே வரையும் ஃபுல்லாக கேரட் தான் வச்சிருக்கணும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுத்து அதில் வந்து அடே அது என்னடா அது கோவா என்ன?
கோவா முட்டை கோவா.
ஆ அது அப்படியே முட்டை கோவா அப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதையும் தெரியும். மலையை பாருங்க, இந்த மலைக்கே நனைஞ்சு நனைஞ்சு வந்துட்டோம்.
மக்களே, ரோட்டு படும் கஷ்டமா இருக்கு உண்மையிலேயே. பைக்கே திணறுது, அதே மாதிரி நாங்களும் திணறி வாரோம். ஐ சைட். ஆனால் உங்களுக்காக தான் மக்களே, கண்டென்ட் தேடி மக்களே நான் தேடி வரோம். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களுக்காக.
நான் வினித் வீட்டை இருக்க அப்போ வினித் சொன்னவன் மேலே வந்து சிவத்தை தேயிலை இருக்குன்னு சொல்லி சொன்னவன். அதை நான் அவருக்கும் பார்க்கல. பச்சை கலரில் இந்த தேயிலை இலை நான் பார்த்துருக்கேன், இப்போ சிவப்பு கலரில் பார்க்கலன்னு சொல்லி பார்ப்போம்டா வாடான்னு சொல்லி மேலே வந்தாங்க. மேலே வந்த இடத்துல பார்க்க மாட்டீங்க, ரோட்டெல்லாம் அப்படி சரியில்லை. ஆனால் நாங்கள் ஒரு மாதிரி வந்துட்டோம். அப்படியே தேயிலையை காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு.
அவன் போனதுமா கடுவல.
இது வந்து வத்தல்
இதோட பேர் தான் சிவப்பு தேயிலை.
சிகப்பு தேயிலை.
ஏன்னா
ஆ
விலை கூட
இதெல்லாம் கூடுதலாக இது வைக்கிறே இல்லை.
ஒரு கிலோ எவ்வளோ வரும்? ம்
இது கூட பச்சை தேயிலை கலக்க மாட்டோம், தனி தேயிலை தான் வைப்பாங்க.
இது எப்படி விலை என்ன?
இது
இந்த தேயிலையை பார்த்தீங்கன்னா தெரியும் சிவத்த கலரில் இருக்குது.
அந்த இடையில தேயிலை பச்சை தேயிலை இருக்கு.
ஆனால் நீங்கள் இதை பெரும்பாலும் நீங்கள் இதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள்
First time
இந்த side அப்படியே
first time Yogi Jaffna YouTube சேனலில் பார்க்குறீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
தோட்டத்துக்கு போவோம், தேயிலை தோட்டம் போவோம்.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து தேயிலை பூ.
மணியான ரெடி.
இது என்ன? இது
தேயிலை பூ, இது தேயிலை கொட்டன், தேயிலை காயின்னு சொல்லுவோம்.
இது என்ன? இதுதான் தேயிலை சீட்ஸ்.
உள்ளுக்கு தண்ணி குடிக்கலாம், உள்ளுக்கு தண்ணி இருக்கு, குடிக்கலாம். ரொம்ப
ஆ
உடச்சி குடிக்கணும்.
டேஸ்ட்.
இதுக்குள்ளுக்கு வந்து தண்ணி இருக்கா, அதை வந்து குடிக்கலாம். ஒன்று ஃப்ரெண்ட் பண்ணி சொன்னான், குடிச்சு பாப்போம் இருக்கா, கடிக்கவே
நான் வந்து நடக்குது
கடிச்சு குடி,
வேற இதான் தேயிலை பூ.
சப்பு
இது சாப்பிடலாமா?
அது சாப்பிடாத.
லைட்டாக கசக்கும், லைட்டாக கசக்கும்.
லைட்டா இல்லை கசக்குது தானடா.
அது தண்ணிடா, தண்ணி இல்லை இது. என்ன இந்தா இதை புடி, தேயிலை பூ நல்லா இருக்காது.
தேயிலை பூ
நல்லா இருக்கு.
தேயிலை பூ எல்லாம் சில பேருக்கு தெரியாது.
இது வந்து பனி தண்ணிண்ணா. இதான் இதை இதை இதை
இல்லை, தேயிலை பூ எல்லாம்
நுவரெலியாக விசிட் பண்ணா இப்படியான இடங்களுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. அடுத்து அந்த சிவத்த தேயிலை அது உண்மையாலுமே சொல்ல போனால் நல்லா இருக்கு. அடுத்தது வந்து
பூ பூ
பூ இருக்குண்ணே.
செம்மையாக வராது, யாருக்குமே பெருசாக தெரியாது.
இந்த பூவை உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இதுதான் வந்து தேயிலை பூ. மேலே போக போகிறோம், இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். மழை வேற கூட வந்துட்டுது. பரவாயில்ல, இன்னைக்கு நனைஞ்சு நனைஞ்சு தான் இந்த வீடியோ வேற போகுது. மேலே அப்படியே உங்களுக்கு நான் மிரக்கறி தோட்டத்தை காட்டுறேன், வாங்க அப்படியே போவோம். கேரட்லாம் இருக்கு, கேரட் பிடிங்கி சாப்பிட்ற வீடியோலாம் வருமாங்க. தோட்டத்தை பார்க்க வந்துட்டேன். நான் கீழே நான் மேலே வச்சு வீடியோவில் காட்டியிருப்பேன் அந்த கேரட் தோட்டம், அடுத்து அங்கால முட்டைக்கோவா எல்லாமே இருக்கிறது. நான் நினைச்சேன் இது இல்லைன்னு சொல்லி மேலே போவோம்னு சொல்லி தான் நின்றது. அப்போ வினித் சொன்னால் இது அந்த தோட்டம்னு சொல்லி. சரின்னு இப்போ நாங்கள் கீழே இறங்கி போய் கொண்டிருக்கோம். இப்போ மழை தானே, இப்போ போகிற வழியில எல்லாம் காலையெல்லாம் பார்த்துட்டு போவோம், அட்டை நிற்கும்.
கரண்டு வேலி, கரண்டு வேலி ஏன்னா
ம் பண்ணி தான் போகணும்.
ம் இதில் வந்து என்ன தெரியுமா, ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்துக்கு வெங்காயம் போட்டு நட்டு வச்சுக்கணும். ஆனால் கேரட் தான் அப்படின்னு செழிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்னா தானே இந்த மலைக்கு வந்து இங்கே அட்டை வந்து கூட உண்டு, அட்டைக்கு மாட்டுப்பட்டோம்.
ரூட்டில் அப்ப என்ன வழி?
அங்கே பனியன் தான் வரணும்.
அது வாங்க பனிரெண்டு
ம் பனி
எங்க ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அந்த அட்டை.
குட்டி அட்டை.
ம் குட்டி அட்டை, பெரிய அட்டை. இது வந்து மழை டைமில் கூட வந்து ஆக்களுக்கு வரும். என்னடா போக்கோ சாயில வரும். ஆ வாமச்சான் சிவத்த தேயிலே பார்க்குறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்தவன் மலைக்கு மாட்டி விட்டுட்டான். அது இந்த ரோட்டால மேலே வந்தவன் ஒரு மாதிரி சிவனேன்னு வீட்டே இருந்த என்ன கரெக்ட் தோட்டம் மரத்த தோட்டம் எல்லாம் காட்டணும்னு சொல்லி கூட்டி வந்துட்டு காலைல அட்டையெல்லாம் வேற வச்சுட்டான் அப்படியே. இந்த தண்ணி வந்து காட்டுல இருந்து மேலே இருந்து கீழே வருதாம். ஆனா இந்த தண்ணி தான் வந்து கீழே இருக்க ஊர் மக்கள் எல்லாம் குடிக்கிற தண்ணின்னு சொல்றான். அப்படி இதான் குடிக்கிறது.
ஆ சுத்தமான தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி
ம் இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், நல்ல கிளியரா இருக்கு. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இருங்க நான் குடிச்சு காட்டுறேன் எப்படின்னு.
தண்ணி தெளிவா காட்டு.
இந்த
ஐயோ, பியூர் தண்ணி.
தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு, சுத்தமான சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி. ம்
கிட்டவே
இந்த அருவியெல்லாம் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா?
அந்த அருவி போய் என்ன தருவாரு.
சான்ஸே இல்லை. இங்கால மறைச்சிட்டு போகிறோம். நான் படிவா தெரிகிற இடத்த கிளியரான இடத்த போய் நாங்கள் காட்டுறேன் அருவி எப்படின்னு. இப்போ நாங்கள் அங்கே தான் போகிறோம். ம் இந்த தண்ணி பாருங்க எப்படி அப்படி அங்கே அங்கேருந்து மேலேருந்து அருவி வருது. அப்படியே இது வந்து அப்படியே வாய்க்காலை மாற்றி தண்ணியை வந்து அப்படியே ஊருக்கு போக வைக்கணும்.
பலகை அடியில போட்டு
இந்த பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு ரெண்டு கம்பியில தான் இந்த பாலம் நிற்குது சின்ன இதுல. பாருங்க எப்படி இருக்குன்னு, பயமா தான் இருக்கு கொஞ்சம்.
தண்ணி போகிற ஸ்பீட்டை பாருங்க அப்படியாண்டு. ஆனால் இதுக்கெல்லாம் போனாங்க எல்லாம் அடிச்சு கொண்டு போயிடும். அப்படி தண்ணி ஸ்பீடாக போகுது. இந்த அதில் ஒரு அருவி வந்து வடிவாக இருக்கணும். கேரட் பிடுங்குற இடத்துக்கு போமே. உங்களுக்கு நான் மேலாண்டு காட்டியிருப்பேன். அதில் ஒரு கோவா தோட்டம் இருக்குன்னு சொல்லி அது இங்கே தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
போயிட்டு போயா
கோவா தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஐயோ இதில் வழுக்குது கவனமே. இதில் தான் வழுக்குதுன்ற நீ திரும்ப அதிலே வர. அம்மா எல்லாம் பார்த்து கவனமாக வாங்க. இப்போ இது வந்து முட்டை கோவா.
கோழி பொறிக்கிறதா இல்லாட்டி
அடுத்து எங்கள் அண்ணா வந்து யாருக்கும் தெரியாமல் பிடுங்கிட்டார் உண்டு. இதுதான்
இப்பதான் வந்து வருது.
அதுதான் அதுதான் அது இன்னும் புரிஞ்சாது.
சாப்பிட காட்டுவாங்க.
அண்ணா மரக்கறிங்களா சாப்பிடுறாரு.
அண்ணா வந்து மிரக்கறி எல்லாம் பச்சையாக சாப்பிடுவார். எங்களுக்கு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் சரி வராது, கேரட் மட்டும்தான்.
அனுபவம்
இவை
கக்குது.
லீக்ஸ் பயிரிட்ட இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லீக்ஸ் தான் இருக்குது. இது என்ன கொஞ்சம் காலம் இருக்குது ஆகும் வளர்கிறதுக்கு. அப்படியே சுற்றி வேற லீக்ஸ், அங்கால கேரட். கேரட்டுக்கு நாங்கள் போவோம். அதில் அண்ணா ஒரு ஆள் நிற்கிறார், அவரோட போய் கதைப்போம். அப்படியே இந்த லீக்ஸுக்கு வந்து தண்ணி அப்படி வழங்கினோன்னு வரேன். தண்ணி வழங்குறதுக்கு வந்து இந்த இங்கே வந்து இந்த தூவல் நீர் பாசனம் தான். வா அப்படி மேலே போவோம். மேலே மேலே ஒரு இடம் இருக்கான், அதையும் போய் பார்ப்போம். மேலே போக பத்து நிமிஷம் போகணுமாண்டா. பார்த்தா அரை மணி நேரத்துக்கிட்டே வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்.
அந்த அது மேலே இருக்கு.
இப்போ வந்து ஒரு அரை ஹவர் வரும் கீழே இருந்து மேலே ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நடந்து வந்து அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வந்துட்டோம். அந்த நீர்வீழ்ச்சி எனக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஹாஸ்பிட்டல் போகணும். என்னத்துக்கண்டா நேற்றுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு தடிமன் ஆக்கிட்டு. கேரட் லீக்ஸ் இது பயிரிடுறது வந்து பாத்தியெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். ஆனால் இந்த பாத்தி இருக்குது தானே, இது வந்து நாற்பத்தி அஞ்சு பாத்தி அடித்தா தானா ஒரு ஆள் அவருக்கு ஒரு நாள் சம்பளம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுப்பிடுமா. இன்னொரு நாற்பத்தஞ்சு ஒரு நாள் அடிக்கும் அடிக்க மாட்டோம், அடிப்பிடுமோ அறுபது.
அறுபதும் அடிப்பாங்க. ஆ
ம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி இதே மாதிரி நாற்பத்தஞ்சு பாத்தி, அதுவும் ஒரு அண்ணன் ஒரு ஆள் ஒரு ஆள் தனியாக இது செய்யணுமா, செஞ்சால் தான் ஒரு நாள் சம்பளம்.
மேலே ஏற சொல்லுங்க. பிரதீப் மேலே ஏறு.
நீர்வீழ்ச்சியெல்லாம் இருந்தால் அதில் வேறு லெவல் பண்ணணும். அந்த அதில் ஃப்ரெண்ட் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதில் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் அதில் ஆட் பண்ணியிருப்பேன். அதை பாருங்கள், அந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குண்டு. உண்மையாக சொல்லப்போனால் இந்த
மறக்காம நீங்க வாங்க, நான் இருக்கோம்.
ஆனால் இந்த இடமெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் யூடியூப் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஒரு ஊரில் தான் இந்த நீர்வீழ்ச்சி எல்லாம் இருக்குது. அதால் உங்களுக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இனி தெரியும் நினைக்கிறேன். அப்படி யாரும் பிடிச்சி இந்த இடத்த பார்க்க வர்றதா இருந்தால் வரலாம்.
அப்படியே நான் சொல்றேன், நீங்க இந்த ஊருக்கு வந்தா நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
கைடன்ஸ்
எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட் தான். அப்படி யாராச்சும் வந்தால் நீங்கள் வரப்போகிறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் ஃப்ரெண்ட் படி என்ன நம்பர் நான் உங்களுக்கு தாரேன்.
பிரதீப் இங்க.
ஹாய்,
ஆள் வந்து கைடன்ஸ் தான்
தண்ணி கொஞ்சம் திறக்க வந்தேன்.
ஆ சரி,
எங்களுக்கு இப்போதைக்கு வழிகாட்டி ஆள் தான்.
இந்த மேலே சேனங்கி
கரண்ட் போட்டிருக்கோ தெரியல.
இந்த கேரட்டெல்லாம் வந்து அறுவடை செய்கிறதுக்குரிய நாள் எல்லாம் வந்துட்டு இதை வந்து நாளைக்கு வந்து அறுவடை செய்ய போயிடுமா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்
இதாண்டு வீடியோ போடுங்க.
கேரட்டெல்லாம் வளர்ந்துட்டு நல்லதா.
இதாண்டு
என்ன மூச்சு வாங்க கொஞ்சம் மேலே ஏறி வந்து அதான் அப்படியே நான் மேலே போய் உங்களுக்கு அப்படியே அந்த கேரட் பிடுங்கி சாப்பிட போகிறோம்.
இப்போ புடி
கேரட் வந்து பிடுங்க போகிறோம். அந்த காணிக்கார அண்ணன் வந்து வினித்தின் ஃப்ரெண்ட் தான், வினித்தின் சொந்தக்காரர் தான். இப்போ அதால் வந்து பிரச்சனை இல்லை. வாங்க பிடுங்க. சக்சஸ். ஒன்
கிழங்கு மாதிரி இருக்கேண்ணா, கேரட் மாதிரி இருக்கேண்ணா.
டூ த்ரீ மூணு காணும். கேரட் வந்து பிடிங்காச்சு. கேரட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல செவலனி கலர்ல இருக்கு.
எல்லாம் முத்தல் சுத்தி இருக்கு.
ஆனா இதையும் வந்து இங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். கீரை செய்யறது இதில் வச்சு
ஆ இது சுண்டுறது இல்லை, நான் முல்லை
அதை வீசிடுவாங்க, பெரும்பளவில் வீசிடுவாங்க.
அந்த இலே இலே
இல்லையே.
முல்லை சுண்டி சாப்பிட்றாங்க.
சரி, கேரட் வந்து பிடிங்காச்சு. அடுத்து என்ன கழுவிட்டு சாப்பிடுவோம். அப்படி உங்களுக்கு நான் இந்த கேரட் தோட்டத்தை உங்களை சுத்தி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதாங்க பொடிங்கி போட்டிருக்காங்க. அதே
மேலே ஃபுல்லாக கேரட் தோட்டம் தான்.
இதுல மட்டும் நிக்குமோ?
ஆ
கேரட்டெல்லாம் அதில் கொஞ்சம் பிடுங்கியாச்சு. ஒரு அரை கிலோ வரும். எங்களால் அந்த அன்னைக்கு வந்து நட்டம் வந்துட்டு இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வண்டி எல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காண்டி கரண்ட் வேலி போடுவினோம்.
கரண்ட் வேலி
இப்போ நான் நாங்கள் வந்ததால் அது நிப்பாட்டிட்டோம். சரி, அப்படியே கேரட்டை நாங்கள் கழுவி சாப்பிட்டு அப்படியே திரும்ப வினித் விட்டு போக போகிறோம்.
வாங்க கேரட் திம்போ.
கரண்ட் புடிஞ்சாச்சு.
ம்.
வேற லெவல்.
மிச்சம்
இந்த டேஸ்டே இதுதான்.
எது? பிரதீப் யோகி உங்களுடைய கமெண்ட்.
சாப்பிட்டு வா.
ம்.
இந்த கேரட் பார்த்தீங்கன்னா இதில் பிடிங்க சாப்பிடக்கே நல்லா இருக்கு. ஆனால் இந்த கேரட் வந்து இங்கே இருந்தால் எல்லா இடமும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுறது. ஏன்னா மலைய பிரதேசத்துலாம் கேரட் வந்து வாரது கூட. இது வந்து இப்போ தம்புள்ளை போய் தம்புள்ளையிலேருந்து எங்கண்டூருக்கு வாரதுக்கு இடையில ஒரு நாலு நாள் ஆயிடும். அந்த நாலு நாளுக்குள்ள இந்த கேரட் வந்து இப்படி இருக்காது, செத்து போயிடும். ஆனால் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த கேரட்டை அப்படியே பிடுங்கி இதில் வச்சு சாப்பிட்டு வந்துக்கிறோம். இதெல்லாம் யாருக்காக? வீடியோ பார்க்குறவங்களுக்காக தான். கேரட் எப்படி இருக்கு?
அற்புதம், அருமை, சுவை. ஆறு ஆறு அறுபத்தி நாலு சுவை நாக்கு நடனமானது.
ஆறு சுவை தானடா.
எக்ஸ்ட்ரா ஒரு நாலு சுவை சேர்த்துக்கிட்டேன்.
அறுபத்தி நாலு நீ.
ஆஹா, கூட பேசு.
இதில் போகிற மண்ணை வந்து அள்ளி இஞ்சால பாருங்க குமிச்சு விட்டுருக்கேன். இந்த மண்ணை வந்து வந்து வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தணும். என்ன
செம்ம மலை, அதுலயும் கேரட்டு. வா.
தேயிலை கன்று பதிவைக்கிற இடம் இருக்குது தானே, அதையும் காட்டிட்டு அப்படியே உங்களுக்கு அந்த கேரட் தோட்டத்தையும் காட்டிட்டு அப்படியே கேரட் எல்லாம் பிடுங்கி நாங்கள் சாப்பிட்டு இப்போ நாங்கள் திரும்ப வினித் வீட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். உண்மையை சொல்ல போனால் மழை, இப்போ மழைக்கே நனைஞ்சு நனைஞ்சா நிற்கிறோம். லீக்ஸ் அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே இங்கே சுற்றி வேற ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான். இந்த இடமே நல்லா இருக்குது. பத்தாதுக்கு மழை நல்லா இருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.